கர்த்தருடைய வார்த்தையை அறிவிக்க சென்ற கிறிஸ்தவர்களை மதவாத கும்பல் ஒன்று சுற்றி வளைத்து பயங்கரமாக தாக்கும் காட்சிகள் தற்பொழுது வலைதளத்தில் வெளியாகி பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது.
బొట్టు
எல்லா ஆத்துமாக்களும் தேவனிடத்தில் வர வேண்டும், இயேசுவின் சிலுவை அன்பை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் சுவிசேஷம் அறிவிக்க சென்றனர் கிறிஸ்தவர்கள். கைப்பிரதி கொடுத்து கொண்டிருந்த போது திடீரென்று அங்கு வந்த மதவாத கும்பல் ஒன்று கிறிஸ்தவர்களை மிகவும் பயங்கரமாக தாக்கியது. எந்த எதிர்ப்பையும் காட்டாமல் எவ்வளவு அடித்தாலும் அதை சகித்துக்கொண்டு இயேசுவின் அன்பையும் வார்த்தையையும் நிரூபிக்கின்றனர். இந்த காட்சி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கிறிஸ்தவர்கள் எங்கெல்லாம் சுவிசேஷம் சொல்ல செல்கிறார்களோ அவர்களின் பாதுகாப்பிற்காகவும் இந்த மாதிரியான மதவாத கும்பல்கள் எல்லாம் மனம் திரும்ப வேண்டும் என்று நாம் இறைவனிடம் பிரார்த்திப்போம். தேவன்தான் பெரிய மாற்றங்களை தேசத்தில் தருவாராக. ஆமேன்.